வாங்க அப்படியே PERUNKALATHUR ரயில்வே ஸ்டேஷனுக்கு நேர் எதிர்க்க ஒரு ரோடு போகும். இது வந்து SADHANANDHAPURAM. இது நேரம் போனால் ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த இடத்துல மாநகர பேருந்து வரும். மாநகர பேருந்து வந்து இங்கேருந்து உள்ளே போகும். ஆட்டோக்கெல்லாம் இருக்குது. இது பஸ் ஸ்டாப்பிங்கு. இங்கே மக்கள் நிற்கிறாங்க SADHANANDHAPURAM போகிறதுக்கு. அப்படியே கண்டிகை வரையும் போகும். மாம்பாக்கம் கண்டிகைக்கெல்லாம் போகிற வழி இது. இந்த பாலம் இன்னும் தயாராகலை. பாலம் தயாராகிட்டா நிறைய ஆயிரும். சதானந்த சாமிகள் JEEVASAMADHI போகும் வழி. ஹெல்மெட்டில் எட்டு அடிக்கிற மாதிரி இருக்குது. சென்னை TAMBARAM PERUNKALATHUR வழியாக வரக்கூடிய பேருந்து இது எங்கே போகுதுன்னா கொளப்பாக்கம் போகுது, கண்டிகையெல்லாம் போகுது. சதானந்த மடம் இந்த வாசல்லேருந்து கொஞ்சம் தூரம்தான் உள்ளே போகணும். சொல்லுங்கள்.
நம்ம ஐயா புக்கு நம்ம ஜீவன் வந்து புக்கு விற்கிறாரு ஐயா. அவர் உங்களை கேட்டார்.
குமரவேல். குமரவேல்.
ஆமாம், குமரவேல் ஐயா கேட்டார், பார்த்தா சொல்லுங்கன்னாரு.
சரி சரி, இதை சொல்கிறேன்.
அவரை பார்த்துருங்க ஐயா.
கண்டிப்பாக. நன்றி நன்றி.
ஆ பார்த்துருங்க ஐயா.
வாட்ஸ்அப்பில் வருதுல்ல?
ஆ வருது ஐயா, வருது ஐயா.
சரி, நன்றி நன்றி. இப்போ சொல்லுங்கள். நல்ல காலம் உணவுக்காக தரிசனம். வணக்கம், வாங்க. சிறப்பு மலர். என்ன சொல்லுது சிறப்பு மலர்? எடுத்துக்கலாமா புக்கு? இல்லை இல்லை, புக்கு எடுத்துக்கலாமா? கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். அம்மா நீங்கள் எடுத்து கொடுங்க. இல்லை கொடுங்க. நன்றி நன்றி நன்றி. வாங்கிக்கோங்க. அதை எடுத்து சரி.
சித்தர் சதானந்த சாமி திருவடி போற்றி, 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 சித்தர் சதானந்த சாமி திருவடி போற்றி. இனி எல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, நலாம் நன்மையே. ஆ ஊ. நடக்கும்.
என்ன நான் பார்த்து
பாண்டியன் சுவாமிகள் 2014. பகுதி வாழ் மக்கள் வீடு. இப்போ நாளை பின்ன இவங்க எங்கள் இடம் உங்கள் இடம்னு பிரச்சனை பண்ணுவாங்க, காம்பவுண்ட் போடுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து பிரச்சனைலாம் வரும்.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர்த்தி வர வேண்டியது.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி. சித்தர் சதானந்த சாமி திருவடி போற்றி, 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 சித்தர் சதானந்த சாமி திருவடி போற்றி. இனி எல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, நலாம் நன்மையே. ஆ ஊ.
என்ன இது சமாதி அதுவும்
அதான் சாமிகளோடு சீடர்களாக இருந்த காவலர், அந்த பிரிட்டிஷ் காலத்து காவல்துறையை சேர்ந்தவங்க.
2 3.
1998, 1981.
மொத்த ஆடியோவும் கட் பண்ண வேண்டி வரும்.
இது
நடக்கும்.
என்ன
பாண்டியன் சுவாமிகள் 2014 பகுதி வாழ் மக்கள் வீடு. இப்போ நாளை பின்ன இவங்க எங்கள் இடம் உங்கள் இடம்னு பிரச்சனை பண்ணுவாங்க, காம்பவுண்ட் போடுவாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர்த்தி வர வேண்டியது.
கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து பிரச்சனைலாம் வரும். மருதமுத்து சுவாமிகள், டாக்டர் மருதமுத்துனே போட்டிருக்கு. அவர் டாக்டர் கோபால், இங்கே டாக்டர் மருதமுத்து. சார் வரலையா?
சாயந்தரம் வருவார். வேற இடத்துக்கு போயிருக்கிறார்.
சாயந்தரம் வருவாரா? வண்டிக்கார சாமி, வடபழனி வண்டிச்சாமி, தினகர சாமி அவர் ஜீவசமாதி பக்கத்தில் அம்மா வீடு இருக்குது. ஜோதி அம்மான்னு பேர். அம்மா மகிழ்ச்சி. என் நண்பர் இவரால் தான் நம்ம Siddhar secret YouTube channel open ஆச்சு.
சித்து
சீக்ரெட்ஸ் நம்ம சேனல் இருக்க, அதுக்கு வழி சொல்லி ஏற்பாடு பண்ணவர் இவர் தான்.
ஓகே ஓகே.
இப்போ தான் வரீங்களா?
காலையில் வந்து.
ஸ்ரீ சதானந்த சுவாமி மடம். ம் இந்த இங்கே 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 இந்த அகல் வைங்க.
அதிசய அக்ஷயலிங்க ஆனந்த அதிசய அக்ஷயலிங்க ஆனந்த அதிசய அக்ஷயலிங்க சம்போ சிவ.
அதாவது அந்த குச்சி படக்கூடாது, நெருப்பு அப்படி பிடிக்கணும், அவ்வளோதான். ம் இந்த இங்கே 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 இந்த அகல் வைங்க.
அதிசய அக்ஷயலிங்க ஆனந்த அதிசய அக்ஷயலிங்க ஆனந்த அதிசய அக்ஷயலிங்க சம்போ சிவ.
அதாவது அந்த குச்சி படக்கூடாது, நெருப்பு அப்படி பிடிக்கணும், அவ்வளோதான். 150 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக.
திமித்த திமித்த திமி திமி கிட்ட கிட்ட தோம் தோம் கிட்ட தக்க தரி கிட்ட கிட்ட தோம் திமித்த திமித்த திமி திமி கிட்ட கிட்ட தோம் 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 கிட்ட தக்க தரி கிட்ட கிட்ட
சுற்றி நெருப்பு பிடிச்சா போதும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர். கொடுங்க, ஸ்வீட்டு கொடுங்க. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
சர்வதிகம்பர மேசிதரேசா
பிறந்த நாள் சாப்பிடுங்க, பாதி கொடுங்க எனக்கும்.
நித்ய நிரஞ்சன நித்யன தேசா
ஐயாவுக்கு வந்து பிறந்த நாளா நேற்று, நம்மளால முடியல வாழ்த்து.
ஈஷா சவேஷ சவேஷா திமித திமித திமி திமி கிட்ட கிட்ட தோம்
என்ன கேமரா இது?
எங்கே பார்த்துட்டீங்களா? குரு பார்த்துட்டீங்களா? வணக்கம் வணக்கம். உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
சிவசங்கரா மகாதேவா
முந்தா நாள் சித்தர் சதானந்த சுவாமிகள் ஆசிரமத்தில் இந்த இடத்துல வந்து ஆயுர்வேத வைத்தியசாலை இருக்குது. இங்கே வந்து கடி வஸ்தி, ஜாயின் பெயின் கிழிமுள்ள பஞ்சகர்மாலாம் இருக்குல்ல, massage, Ayurveda, Varma massage என்னென்ன இருக்குது?
பஞ்சகர்மா சிகிச்சைகள்.
PERUNKALATHUR ரயில்வே ஸ்டேஷனுக்கு நேர் எதிர்க்க ஒரு ரோடு போகும். இது வந்து SADHANANDHAPURAM. இது நேரம் போனால் ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த இடத்துல மாநகர பேருந்து வரும். மாநகர பேருந்து வந்து இங்கேருந்து உள்ளே போகும். ஆட்டோக்கெல்லாம் இருக்குது. இது பஸ் ஸ்டாப்பிங்கு. இங்கே மக்கள் நிற்கிறாங்க SADHANANDHAPURAM போகிறதுக்கு. அப்படியே கண்டிகை வரையும் போகும். மாம்பாக்கம் கண்டிகைக்கெல்லாம் போகிற வழி இது. இந்த பாலம் இன்னும் தயாராகலை. பாலம் தயாராகிட்டா நிறைய ஆயிரும். சதானந்த சுவாமி ஜீவசமாதி போகும் வழி. ஹெல்மெட்டில் எட்டு அடிக்கிற மாதிரி இருக்குது.
இந்த பகுதி காணொலி வழங்கிய திருமதி மோனிகா அவர்களுக்கு நன்றி.
வேல்வேல் முருகனுக்கு வேல்வேல்,
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்.
மலை மேல இருப்பவரா முருகையா, மயிலொன்னு ஆடுதையா முருகையா.
மலை மேல இருப்பவரா முருகையா, மயில் ஒண்ணு ஆடுதையா முருகையா.
மலை மேல இருப்பவரா. கோலாகல குமரா சிவகுருநாதா நீலத்தோ. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். ராஜ கணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா.
இன்னும் எங்களுடைய கலை நிகழ்ச்சி தொடருது. எல்லா பாடலுக்கும் எல்லா நடனத்துக்கும் நீங்கள் இதே மாதிரி கை தட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா எங்களுடைய நிகழ்ச்சி அடுத்தடுத்த லெவலில் சூப்பராக கொடுப்போம். இல்லைன்னா அப்புறம் சரியாகவே ஆட மாட்டோம், பார்த்துக்கோங்க.
மலை பங்குனி தேரோடு மலை,
முருகா முருகா, பாசி படந்த மலை, பாசி படந்த மலை, பங்குனி தேரோடு மலை.
பாதி பறந்த மலை பங்குனி தேரோடு மலை,
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்,
முருகனுக்கு.
கணபதி வருவாயா, நான் கேட்கும் வரங்கள் தருவாயா. கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். சிவன் மகனே வருவாயா, சிவன் மகனே வருவாயா. ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் ஓம்.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே.
250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.